கால் பண்ணான் பிபி கால் பண்ணான். இப்போ இல்லையே, அது பொண்ணு பொண்ணு வயசு இல்லை, பொண்ணு தான் பேசுறேன். நான் பேசல, யாருக்கிட்ட எனக்கு தெரியலையே.
செல்ஃபி ஸ்டிக் இல்லையாங்கிட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
நான் கேட்டேன், நான் பேசினதான் அவங்க பேசணும். எதுக்கு அவன் சொன்னாங்க எனக்கு தெரியாது.
கிய போலே அம்மா போலே உன்னை தூக்குன்னு ஜாவா போலே செல்ல குட்டி ஓடி பாடி பாச்சா மேலே.
இல்லையே, யாருதான் அவர் தான் அவர் தான் பண்ணியிருப்பாரு. அவர்
வாங்க வாங்க.
கிட்ட பேசுவாங்க. அந்த பொண்ணு வந்து ராகுல் உனக்கு எப்படி தெரியும், நான் வரல, எனக்கு போட்டு கொண்டு போகல.
கொஞ்சம் கை ஷேக் ஆகிற மாதிரி இருக்கும். என்னாச்சு, நான் ஊருக்கு போயிட்டேன்ல, புத்தூர் திருநா அப்படின்னு சொல்லிட்டு காது குத்து ஃபங்க்ஷன் சொல்லிட்டு நம்ம வீடு ஆல்ரெடி போட்டிருப்போம். ஸோ போனேன், செல்ஃபி ஸ்டிக்லாம் எடுத்துகிட்டு போனேன். ஆனால் ஒரு யூஸும் இல்லை, செல்ஃபி ஸ்டிக்கு அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன். அதனால தான் கையிலே பிடிச்சின்னு இருக்கேன். இந்த பாருங்கள், நின்றுன்னு தான் இருக்கேன். ஏன்னா உட்காந்துட்டு இருந்தால் கிளேர் அடிக்குன்னு சொல்லிட்டு, அதுவும் ஃப்ரண்ட் கேமராவில் இருக்கும் கிளேர் அடிக்குன்னு சொல்லிட்டு நின்றுட்டே இருக்கேன். கரெக்டாக 6 மணி ஆயிடுச்சு. வாங்க நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ நம்ம சேனலில் என்னடா இது ரொம்ப நாள் வீடியோ போட மாட்டேனே, வீடியோவே வரதில்லையே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினைக்கலாம். கரெக்டு தாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒர்க் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் கொஞ்சம் வீடியோ கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல, போட முடியல. ஸோ அதை தப்பாக நினச்சிக்காதீங்க. நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடிக்கு ஆக்டிவாக தான் இருக்கும். டெய்லியும் வீடியோ போடுற மாதிரி தான் நானும் பார்க்குறேன். பட் ஆனால் கண்டென்ட்டை தான் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்க மாட்டுது. ஸோ பார்த்தீங்கன்னா இனிமேல் பண்ணணும். அதனால் அது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் சொல்லணும். ஸோ யார் வந்திருக்கிறது? ஸோ கமெண்ட்ஸில் இது பண்ணுங்கள். என்னண்ணா இது? Okay okay. SK Saravana, வாங்க வாங்க. ஹாய் ப்ரோ, வாங்க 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 நண்பா, வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க?
நானே 1008 போயிட்டு சுற்றிட்டே இருப்பேன்.
அம்மா போனே.
எல்லாம் நியாயமாடா டேய்.
கேட்குறாங்க பாரு, நான் தெரியல.
என்னம்மா நேத்துக்கா? நீ ஊரு எல்லா ஆண்டுகளையும் கைனி தரு, காலு ஒத்தரும் பார்த்துக்கோ.
Welcome to live.
ஒரு இடத்துல கைனி தருவாங்கன்னா 10 இடத்துல கைனி தண்ணி வாங்கிட்டு இருப்பியா? காலு ஒச்சரும் பார்த்துக்கோ.
நான்
யாரா ஃபோன் பண்ணி சொல்லிடுவேன். குளிக்கிறதுக்கு ஒரு அணுகுறை வைக்கணும் என்ன? ஊட்டாண்டுக்கு தான் குளிக்க அணுகு எங்க தண்ணியா?
ம்
ஏய், ஊட்டாண்ட குளிக்கிறதுக்கு கூட ஒரு தண்ணியா கிடாக்குது.
ஏய் ரொம்ப கிளாரிட்டி அடிக்கிற மாதிரி இருக்குது.
நான் குளிச்சுட்டு எப்படி ஏத்துமோவா? குளிச்சுட்டு எப்படி ஏத்துமோவா?
கை கொஞ்சம் ஷேக் ஆகிற மாதிரி இருக்குது. பட் ஆனால் ஓகே, நல்லா தான் இருக்குது.
அதெல்லாம் உனக்கு தேவையில்ல. குளிச்சுட்டு எப்படி ஏத்துமோவா?
டேய் என்ன யாரு
எப்படி ஏத்துமோவா?
இந்த நண்பர்கள் வந்திருக்காங்க.
எப்படி எப்படி ஏத்துமோவா?
லைவா?
நான்லாம் ஏத்துமோ மாட்டேன்.
காட்டு இப்படி காட்டுடா.
குளிச்சுட்டு உனக்கு கீழே தூக்கி போவானுங்க.
இன்னும்
எத்தனை பேர் வாட்சிங்க?
100 பேர்.
என்னடா ராகுல?
ஓலா ஓலா ஓ இப்படி வாடா, இப்படி செல்ஃபி அடிக்குது, இப்படி வாடா.
நல்லா
ராகுல ரெண்டு லைன் தானே?
ஆ விட்ட மோட்ரு
மோட்டரே வரலையாண்ணா? சி தண்ணியே வரல.
கரண்ட் ஆஃப் பண்ணி பாரு. ரெண்டு லைன்
ஓ ரைட்டு.
கரண்ட் ஆஃப் பண்ணி மாட்டுறேன். ரெண்டு லைனா மூணு லைனா கூட தெரியாம இருக்கிற பார்த்து தம்பி. டேய்
இல்லையே, இப்போ விட்டு விட ஓடல.
நோ அது என்ன, நான் இதுக்கு முன்னாடி இந்த பக்கம் ஒரு வாரம் 3 லைனு, அந்த பக்கம் ஒரு வாரம் 3 லைன் கொடுத்துருந்தாங்களா? இப்போ வந்து 2 இதுவும் வந்துச்சாங்கட்டு நம்மளுக்கு தனித்தனியாக மாற்றிட்டாங்க.
லேட் பண்ணி சீக்கிரமா
பிறந்த ஊரே பார்க்க எல்லாம் காணு.
ம் கை தான் வலிக்குதுங்க, ரொம்ப நேரம் பிடிச்சிட்ருக்கேன். செல்ஃபி ஸ்டிக் வேறு ஊரில் வந்து விட்டுட்டு வந்துட்டேன். என்ன பண்ணுறது?
வாடா, எத்தனை பேர் வாட்சிங்க?
பட்டுனா ஓகே பரவாயில்ல.
வா,
ஏய் அந்த கிளார் அடிக்குதுடா. ஓ குளிக்கிறதுக்கா? ஆஹா வந்துடுச்சே ஆசையில் ஓடி வந்து.
நான் போட்டு வா. சரி இந்த செல்ஃபி வா
ஏய் நான் என்ன வேலை பார்த்துன்னு செல்ஃபிடா.
வாடா. ஒருத்த கட் பண்ணிட்டாத. யார் அது லைவ்ல?
டேய்
நல்லா பண்ணுறீங்க. டேய்
காட்டு காட்டு காட்டு.
கும்னூர்ரா டேய்.
ஃபேஸ்புக் லைவா யூடியூபா?
யூடியூப்
சரி ஓகே, நீ அப்படியே பாரு, என்னோட ஃபேஸும் காட்டு. இப்படி வா,
நீ வரைய மாட்டேன்னுவேன். இப்போ நான் கொடு
இந்த பாருப்பா,
ஃபோன் புது பண்ண போயிட்டானா? என்ன பண்ற?
படம் எடுக்கலன்னு
யூடியூப்ல லைவ் விடுறான் பையன். காட்டுறா செல்ஃபி எடு.
போட்டோ எடுக்க சொல்லுன்னுறான்.
செல்ஃபி ஆன் பண்ணிட்டா
நம்ம ரெண்டு பேரும் பிளாக் பிளாக் வந்துக்கிறீங்க.
ம் நல்லா தாங்க இந்த பக்கம்.
என் ஃபேஸ் காட்டாத. பா கேமரா நல்லா இருக்குடா,
ஏறா
பரவாயில்லையே. பொண்ணுக்கிட்ட இருக்கா?
எத்தனை பேர் வாட்சிங்க?
அவங்க வேறு என்ன சொல்கிறாங்க, பீர் ஒன்று சாப்பிட்றதில்ல கை ரொம்ப நடுக்குதான் ப்ரோ. அப்படிலாம் இல்லை ப்ரோ, அதான் நான் சொன்னேன் செல்ஃபி ஸ்டிக் வந்து அங்கேயே ஊரில் விட்டுட்டு வந்துட்டேன்ட்டு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கையிலே பிடிச்சிட்ருக்கேன். நான் இப்படி நின்னா கிளார் அடிக்கும். ஸோ அதனால தான் வந்து இப்படி தூக்கி பிடிச்சிட்ருக்கேன். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஆமாம்.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு பளிச்சுன்னு தெரியும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ.
ஆ சரி, வந்து
கரெக்டாக டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 6 மணி. என்ன ப்ரோ எப்படி சொல்லிட்டீங்க? ஐயோ அச்சிச்சோ,
அவரா?
அவர் பயங்கரமான நாளாச்சு.
இப்படியே எடுவா.
என்னடா வந்து பெரிய வேலை என்னடா லோடிங் அது நடுவில் டவர் கிடைக்கலையா?
இருடா, நான் இப்படி வச்சிருக்கேன். அது அப்படிதான் அது அப்படி இதோ. இப்படி இல்லை, இதோ இப்படி எடு, அப்படி எடு.
ஏய் ஒன்றும் ஃபோட்டோ வந்து நல்லா கிளாரிட்டியாக இருக்கணும். இரு நான் எடுத்து தரேன் இரு. அந்த மாதிரிலாம் மட்டியெல்லாம் இருக்கக்கூடாது. அப்போ எதுக்குடா ஃபோட்டோ? ஃப்ரண்ட் கேமரா தொடுறான் நல்லா. வீடு ஒன்று சாப்பிட்டேன் தான். அப்புறம் கைஸ், ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சண்டே எப்படி போகுது வீட்டில் எல்லாருக்கும்? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சுங்க நம்ம லைவ் போட்டேன். ஸோ இன்றைக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் போட்டோம். போன வாரமே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருந்தது. பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலை, அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா போடல. மிஸ்டர் மோகன், hi bro, good morning.
Good மார்னிங்கா?
ஓகேங்க, good evening. Good evening bro. கை வலிக்குதுண்ணா.
சிக்கங்க.
அதுதான் திருநாக்கு போயிருந்தல காது குத்து ஃபங்க்ஷனு, அங்கே ஏற்று போனேன் செல்ஃபி ஸ்டிக்கை.
ஆ ஆ
திருநாவும் காது குத்தும் ஒரே ஃபங்க்ஷனு.
காது குத்து ஃபங்க்ஷனு, எங்க காது குத்து ஃபங்க்ஷனு
எங்கள் மாமா பொண்ணு தான்.
விட்டு வந்துட்டியா?
திருநாவும் காது குத்து ஃபங்க்ஷன் ஒரே நாள். சரி ரெண்டுத்துமே எப்படியே வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். போனால் செல்ஃபி ஸ்டிக் மறந்துட்டேன். ஃபஸ்ட்டு வண்டி சாவி மறந்துட்டேன்னு சொல்லிட்டு மறுபடியும் போனேன்னா டேரெக்டாக ஊருக்கு போயிட்டு வண்டி சாவி எடுத்துன்னு மறுபடியும் ரிட்டன் வந்து வேலைக்கு வந்து அப்புறம் வீட்டுக்கு வந்தேன். அப்புறம் பார்த்தா என்னடா இது எதோ மிஸ் ஆகுதுன்னு பார்த்து புத்தூர் மிட்டப்பல்லூர்.
எந்த ஊர்? எந்த ஊர்?
ஆ பங்கு தரமா இருக்கே தலைவரே. ஐயோ
என்ன இது?
கம்மியாக இருக்குதுப்பா. நீ எப்படி வளர்த்துருந்த பங்கு? இன்னும் ஒரு குழந்தைலாம் கேட்கணும். வெட்டிட்டு விட முடியாது. எல்லாம் நான் என்ன என்ன பசங்க யாருன்னு தெரியுது.
யாரு?
சண்டே என்ன ஸ்பெஷல் ப்ரோ? சண்டே எதுவும் ஸ்பெஷல் இல்லை ப்ரோ. நார்மலாக நம்ம டெய்லி சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அதே தான். ஸோ சண்டே பெரிய எதுவுமே இல்லை. ஸோ இந்த வாரம் எதுவுமே இல்லை. காலையில் வாங்குறதெல்லாம் பார்த்தோம். சரி அப்படின்னு சொல்லிட்டு வேணாம் அடுத்த சண்டே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி உங்கள் வீட்டில் என்ன சமைச்சிருக்காங்க? எல்லார் வீட்டில் என்ன சமைச்சிருக்காங்க சண்டே அன்றைக்கி?
அவங்க அப்பனை யாரோ பொண்ணு தான் பண்றாங்க.
எனக்கு டவுட்டு, சண்டே தான் நம்ம சிக்கன் சமைப்போமா, மிச்ச நாள்லாம் சமைக்க மாட்டோமா? எல்லாம் சண்டே தான் சிக்கனு மட்டனு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றோம்ல. மாமூலாக அப்படி தான் ஆயிடுச்சு, சண்டேனாவே சிக்கன் தான் அப்படின்ற மாதிரி. ஏன் திங்கட்கிழமை சாப்பிடக்கூடாதா, இல்லை புதன்கிழமை சாப்பிடக்கூடாதா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லா நாளும் சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன ஊர் ப்ரோ நீங்கள்? நம்மள்தான் அதில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா திருத்தணி பக்கத்தில் விநாயகபுரம்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிராமம். சரி திருத்தணி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்.
ஆமாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வில்லேஜுங்க. ஸோ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாக தான் இருக்கும். சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் டவுன் அப்புறம் சிட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வியூ பாயிண்ட் கிடைக்காது. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடத்துல இருந்து லைவ் போடுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கிடைக்காது. இங்கேருந்து போடுறது ஒரு தனி சுகம். அந்த பேக்ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு இயற்கை மாதிரி. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சில்லுன்னு ஒரு காற்று, அந்த இடத்துல இருந்து மக்கள்கிட்ட பேசுறதுன்றது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நல்லாயிருக்கும். சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்கும். அப்புறம் ஏதாச்சும் கேள்வி இருந்தால் கேளுங்க. என்ன ஒர்க் பண்ணுறீங்க ப்ரோ நீங்கள்? நானா திருத்தணியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோஷாப்பு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லேமினேஷன், ஃப்ரேம் டிபார்ட்மெண்ட்டு, பிரிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த இதெல்லாம் இருக்குது, இந்த கேட்டகரிலாம் இருக்குது.
இது சாப்பிட்டு.
ஸோ அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கேன். ஒரு வேலையை கற்றுட்ருக்கேன். அதான் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் ஒர்க்குக்கு போயிட்டுருக்கேன். காலையில் வந்து பார்த்தீங்கன்னா 9:30 டு ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு விடுவாங்க. வரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 மணி நேரம் ஆகிடும். அதுதான் ஒர்க்கு. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 12 ஹவர் கணக்காயிருது. பட் ஆனால் 1:30 to 2:30 வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு டைம் விடுறாங்க. அடிக்கடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே தான், நல்லா தான் இருக்குது. இப்போ வரையும் நல்லா தான் போயிட்டுருக்கு. லைவ் எல்லாம் எப்படி போகுது? லைவ் எல்லாம் எப்படி போகுது? நான் தான் லைவ்லேயே வர்றது இல்லையே. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வீடியோ போட்டு. ஸோ சரி லைவில் வந்து நம்ம சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைவில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளாரிஃபிகேஷன் பண்ணிகிட்ருக்கேன். அதுதான் விஷயம் அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வரும் இனிமேல். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா 9:30 மணிக்கு போயிடுறோம்ல, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இடையில எதுவுமே எடுக்க முடியல, டைம் இல்லை. நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு வரேன். அப்போது வந்து என்ன வீடியோ எடுக்கிறது நான் சொல்லுங்கள். 8 மணிக்கு வந்துட்டேன் சாப்பிட்றதுக்கு, வீட்டுக்கு வரதுக்கு 8:15 ஆகிடும். சாப்பிட்றதுக்கு அது ஒரு 8:45 ஆகிடுது. அப்புறம் கொஞ்ச நேரம் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் நம்ம வீடியோஸில் எது எது வாட்சிங் போயிருக்கு, என்னென்ன கமெண்ட்ஸ் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் பார்த்துட்டு படிச்சுட்டு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தூங்கிட்டு மறுநாள் காலைல வந்து பார்த்தீங்கன்னா வேலை பார்த்துன்னு போக வேண்டியது தான். அவ்வளோதான். இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி ரொட்டேஷன் ஆகிட்டுருக்கு. ஃபோட்டோகிராஃபியா ப்ரோ? ஆமாம் ப்ரோ, ஆமாம் ப்ரோ. அதான் photography, printing section, lamination, album making, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் செக்ஷன். ஸோ இந்த கேட்டகரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக கற்றுக் கொடுத்துட்ருக்காங்க. கற்றுன்னு இருக்கிறேன். டோரா பாப்பா ஹூனா என்ன புரியலையே. அப்பாப்பா டைமு 6 மணி ஆனாலும் ஒரு 5:30 5:45 ஃபீல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த 5 மணி ஒரு ஃபீல் வருதுங்க. ஸோ நம்ம கேமராவில் பார்த்தா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா தான் இருக்குது. அந்த வியூ எக்ஸ்பீரியன்ஸ் பாருங்கள். ஸோ பேக்ரவுண்டு இருக்கிற அந்த இயற்கை பாருங்கள். நேச்சுரலாக இருக்குது பார்த்தீங்கன்னா, சூப்பராக இருக்குல்ல. ஆனால் இந்தமாரி ஒரு வியூ பாயிண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா வில்லேஜ் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இந்த இடத்துல இருந்து இந்தமாரி வீடியோ பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நானும் கொடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா எனக்கு நான் ஃபேஸ் டு ஃபேஸ் வீடியோ பார்க்க சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. உங்களுக்கு என் வீடியோ கன்வெர்ட் ஆகி வர சொல்ல எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். How are you? I am fine bro. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ வீட்டில் அம்மா அப்பாலாம் எப்படி இருக்காங்க? என்ன பண்ணுறாங்க? சண்டே என்ன எப்படி போச்சு? நான் இப்போ செல்ஃபி இப்படியே பிடிச்சிட்ருக்கேன்ல, கை வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக ஷேக் ஆகிற மாதிரி தான் இருக்கும். என்னடா இது வீடியோ வந்து கொஞ்சம் லைட்டாக அளவாயிர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யாரும் நினைக்க வேணாம். அதான் நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன். ஸ்டிக் இல்லாதான்றது காரணத்தினால வந்து பார்த்தீங்கன்னா கையிலே பிடிச்சிட்ருக்கேன். அந்த கையில் கொஞ்சம் இந்த கையில் கொஞ்சம்னு சொல்லிட்டு மாறி மாறி வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக ஷேக் ஆகிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். I am fine also Anna. Okay ஓகேங்க. ஸோ என்ன படிச்சுட்ருக்கீங்க? எந்த ஊர் நம்மளுது? எங்கேருந்து நம்ம வீடியோஸ்லாம் பார்க்குறீங்க? நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் என்ன மாதிரி வீடியோஸ்லாம் போடலாம், இல்லை என்ன மாரி கொண்டு வரலாம் அப்படின்ற மாரி நீங்களும் கொஞ்சம் ஐடியா கொடுத்தீங்கன்னா நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாரி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா போடலாம். நீங்கள் சொன்ன மாரி இருக்கும், நம்ம எடுத்து போட்ட மாரி இருக்கும், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குன்றதுக்கோசம் உங்களுக்கோசம் உங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு கிளாரிஃபிகேஷனாக கேட்டுக்கிறேன். உங்களோட ஒப்பீனியன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், பார்க்கலாம். நீங்கள் எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி கண்டென்ட்டில் ஃபோக்கஸில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியணும்ல. ப்ரோ நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கள், ப்ரோ அந்த மாதிரி பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஒரு ஐடியா வச்சுருப்பீங்க. அந்த ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உருவாகுவோம். நானும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன ஐடியா வச்சுருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா டே டு டே நாட்களில் அப்படி அப்படியே வீடியோ போட்டுகிட்டே வருவோம். உங்களுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணணும் ப்ரோ, அந்த மாதிரிலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு மைண்டில் இருக்கும், இவர்கிட்ட இதில் சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லலாம். எதாக இருந்தாலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான முயற்சி எடுக்கலாம். கோயம்புத்தூரா? Super super. Coimbatore மக்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். ஸோ கோயம்புத்தூர் கிளைமேட் எப்படி இருக்குது? கோயம்புத்தூர் பாஷை அந்த இடத்துல பேசுகிறது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிக்கும் கோயம்புத்தூர். அதோட ஸ்பீச்சை வந்து பார்த்தீங்கன்னா தரமாக இருக்கும், சூப்பராக இருக்கும் பேசுகிறது. நீங்கள் என்ன ஊர்? நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திருத்தணி பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு கிராமத்தில் விநாயகபுரம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதான் பேசிக்காக திருத்தணி வச்சுக்கிங்களேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி விநாயகபுரம் இருக்கும். நீங்கள் திருத்தணியில் வந்து நம்ம விநாயகபுரம் கேட்டாவே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுவாங்க. சூப்பராக இருக்குது. Nice nice, thank you.
ஸோ பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், நல்லா இருக்குல்ல? இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கொய்யா செடி, வாழை மரம், ஸோ கிணறு பக்கத்துலேயே பம்பு செட்டு. ஸோ இதெல்லாம் பார்க்க சொல்ல அருமையாக இருக்குதுங்க. அப்படியே சில்லுன்னு ஒரு காற்று, நேற்று பார்த்து அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்புறம் எப்படி போகுது எல்லாருக்கும்? சரி, என்ன மாரி பண்ணலாம், என்ன மாரி நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பூஸ்ட் பண்ணி கொண்டு போகலாம், என்ன மாரி கண்டென்ட்டில் ஃபோக்கஸ் பண்ணலாம், இல்லை என்ன மாரி ஆடியன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஆனால் அதான் உங்களுக்கு தான் தெரியும் என்ன மாரி வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணால் எவ்வளோ ரீச் ஆகும், என்ன மாரி பார்க்குறாங்க மக்கள் அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வாட்ச் பண்ணுவீங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் போகுது, வைரல் ஆகுது வீடியோ அப்படின்னு சொல்கிற மாதிரி. எந்த மாரி ஒரு நீங்களும் உங்களுக்கே தெரியும், ஒரு நீங்களே பண்ணுங்கள். லைவில் சொல்ல முடியலனா கூட அதான் இப்போ யோசிக்க முடியாது டக்குன்னு. நீங்கள் பொறுமையாக யோசிச்சு கூட நம்ம கமெண்ட்ஸில், அதாவது ஷார்ட்ஸ் கமெண்ட்ஸ்லையோ இல்லை வீடியோஸ் கமெண்ட்ஸ்லையோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட ஐடியாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிவிக்கலாம். அதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வீடியோவை க்ரியேட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா போடலாம். ஓகேவா? ஆமாப்பா. சொல்லுங்கள் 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 சிஸ்டர், என்னாச்சு? வாய்ஸோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஏன்னா மைக்கில் தான், அதாவது ஃபோனோட மைக்கில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்கேன். அது ஃபோனோட மைக் குவாலிட்டி எப்படி இருக்குது அதெல்லாம் நீங்கள் சொல்லுங்கள். பேக்ரவுண்ட் நாய்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இருக்குது. ஸோ இந்த கிச்சன் அப்படின்னு சொல்லிட்டு கிராமப்புறத்தில் இருக்கும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கத்திட்டுருக்கு. அது நம்மளோட சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வரும். ஏன்னா ஃபோனோட மைக்கில் எல்லா சவுண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கேப்சர் ஆகும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். மைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வாங்கணும் பார்த்துட்ருக்கேன். அதான் பேசிக்காக ஒரு 2000 வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து வச்சுருக்கேன். அதனால தான் இருக்குது. ரிவ்யூலாம் பார்த்தேன். அந்த மைக் நம்ம வாங்கி நம்ம ரிவ்யூ பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் மைக்கோட குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எனக்கு ஒன் ஹெல்ப்பு ப்ரோ. சொல்லுங்கள் சொல்லுங்கள், என்ன ஹெல்ப் பண்ணணும் சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். என்ன விஷயம் ஃபஸ்ட்டு சொல்லுங்கள். யூடியூப் ஓப்பன் பண்ணுறது, யூடியூப் ஓப்பன் பண்ணுறது, அதுதான் யூடியூப் ஓப்பன் பண்ணுறதுன்னு புரியலையே, என்ன சொல்ல வரீங்கன்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லுங்கள் கமெண்ட்ஸில்.
ஸோ வர வர வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே லைட்டாக இருட்டாகிற மாதிரி இருக்குது. அதனால தான் நம்மளோட ஃப்ரண்ட் கேமரா வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக லேக் அடிக்கிற மாதிரி இருக்கும். நீங்களே பாருங்கள், இதை பாருங்கள், இந்த பக்கம் தான் கொஞ்சம் லைட்டாக லேக் அடிக்குதா. அதே நம்ம இப்படி நம்ம இருந்து இப்படி ஷூட் பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா கிளாரிட்டியாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா நான் போன இதுக்கு முன்னாடி லைவ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நான் செக் பண்ணேன், ஃப்ரண்ட்டு கேமரா மட்டும்தான் அப்படி இருக்குது. பேக் கேமராலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே தான் இருக்குது. ஆனால் பேக் கேமராலேருந்து நம்ம ஷூட் பண்ணோன்னா நீங்கள் பண்ணுற கமெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியாது. இப்போ தெரியும் நான் பேசுகிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைட்டாக லேக் அடிக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக ஃபீல் ஆகும். ஸோ உங்களுக்கே தெரியும் அது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கே தெரியுது. ஏன்னா ஃப்ரண்ட்லேருந்து பார்க்க சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக லேக் அடிக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபீலாக இருக்குது. நெஞ்சும் எனும் ஊரினிலே அப்புறம் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ் ஆக போகுது. 6:20 ஆகுது. லைவ் நிறுத்திடலாமா? நீங்கள் ஏதாச்சும் கேள்வி இருந்தால் கூட நீங்கள் நம்ம வீடியோஸு கமெண்ட்ஸ்லேயோ இல்லை ஷார்ட்ஸ் கமெண்ட்ஸில் கூட கேளுங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதில் நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன். நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இருந்து கமெண்ட்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறாங்க, நம்ம ஃபஸ்ட்டு பண்ண வீடியோஸ்லாம் பார்க்குறாங்கன்றது போது ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது, பரவாயில்ல அப்படின்ற மாதிரி. ஸோ அதிலிருந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்டுட்ருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிற சேனலில் இருக்கிற வீடியோஸ்லாம் பாருங்கள். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வில்லேஜ் ரிலேட்டிவான வீடியோஸு, ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபன்னியடி வீடியோஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குக்கிங் பண்ணுற வீடியோஸு, vlog videos அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை கேட்டகரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ணுறோம். ஏன்னா எல்லா விதமான வீடியோஸும் இருக்கணும். ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ், அதாவது ஒரு வியூவர்ஸ் வந்தாங்கன்னா நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கேட்டகரிலையுமே வீடியோ இருக்கணும். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸுக்கு என்கேஜ்மெண்ட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்கோசம் எல்லா கேட்டகரிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அதாவது விவசாயம், ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா vlog பண்ணுற மாதிரி, அதுக்கப்புறம் ஃபன் பண்ணுற மாதிரி, அதுக்கப்புறம் ஃபெஸ்டிவல்ஸு வந்தால், அப்புறம் குக்கிங் வீடியோஸ், அதான் இப்போ ஒரு 25 கிலோ ஒரு 30 கிலோ அப்படிலாம் செய்கிறாங்க பார்த்தீங்களா ஊரில். ஸோ அதெல்லாம் ஷூட் பண்ணி அதில் எப்படி செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு vlog எடுக்கிற மாதிரி இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். இதான் நம்மளோட சேனல். சேனலோட பேர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். நான் டெய்லியும் எப்போ வந்தால் லைவில் கேட்குறது இந்த கொஷின் தான். ஏன்னா ஒரு யூடியூப் சேனல் பொறுத்தளவுக்கு ஒரு நேம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பிராண்டாக இருக்கும். சொல்கிறதுக்கும் நல்லா இருக்கணும், சர்ச் பண்ணுறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஈஸியாக காம்பேக்டாக இருக்கணும். அதனால தான் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். ஸோ சர்ச் பண்ணுறது எப்படி இருக்குது, நம்ம சேனலோட பேர் வாசிக்கிறதுக்கு எப்படி இருக்குது, ஸோ ரக்கடாக இருக்கா, இல்லை ப்ரோ ஒரு மாதிரி இருக்கா, இல்லை இது வேணாம், இல்லை நம்ம பேர் வைக்கலாமா, இல்லை ப்ரோ இது ஓகே நல்லா தான் இருக்கா அப்படின்ற மாதிரி உங்களோட எந்த அது தப்போ ரைட்டோ எந்த ஒரு ஒப்பீனியன் இருந்தாலுமே அது தயவுசெய்து வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சொல்லுங்கள். ஓகேவா?
Season 8 Bigg Boss content போங்க. சீசன் 8 பிக் பாஸா? ஐயோ அதெல்லாம் வாய்ப்பே இல்லை நண்பா. நம்மளாம் எங்கே இருக்கோம்? அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு போகலாம், வாய்ப்பு இருக்குது. ஒரு இன்ஸ்டாலேயோ இன்ஸ்டாவில் ஒரு 500K இல்லை ஏதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாப்புலராக இருக்கணும். ஒரு பாப்புலராக இருந்தால் தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிடுவாங்க. நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா 58K subscribe வச்சுருக்கோம். நம்மளாம் எங்கேருந்து கூப்பிட போகிறாங்க? ஆனால் கூப்பிட்டா நல்லா தான் இருக்கும், ஆசை இருக்குதான். பட் ஆனால் அதெல்லாம் நடக்காது. ஸோ பார்ப்போம், இது ஃப்யூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் போவோம் அப்படின்ற மாரி. ஸோ போனால் நல்லா தான் இருக்கும். ஓகேவா? சரி காய்ஸ், 20 மினிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சு. நான் இப்போ கேட்ட எல்லா கேள்விக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பதில் கொடுக்கணும். நான் காத்துட்ருப்பேன். ஸோ நெக்ஸ்ட்டு லைவில் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ஏன்னா ஒரு வாரம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஒர்க்கில் இருப்பேன். நான் முடிஞ்ச அளவுக்கு இந்த இடையில வீடியோ போகிற மாரி வந்து பார்த்தீங்கன்னா நானும் பார்க்குறேன். ஓகேவா? யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று குறையிறாங்க. யாருமே குறையாத அளவுக்கு நீங்கள் பார்த்துங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி டேப்பில் அடிக்கடிக்கு நம்ம இதுமேலே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் கொடுத்தணும். ஏன்னா சேனல் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எதுவுமே போடாத அப்படியே இருந்தால் என்னடா இது ஆக்டிவாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுறாங்க. அந்தமாரி இருக்கக்கூடாது. ஸோ இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போகிற மாதிரி நானும் பார்க்குறேன். நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கேட்ட கேள்விக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் பதில் நீங்கள் கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். ஓகேவா? ட்ரை பண்ணுங்கள் ப்ரோ. அது எப்படி ப்ரோ ட்ரை பண்ணுது பிக் பாஸுக்கு? அது நான் யாரை கான்டாக்ட் பண்ணுறது, அது எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள். இந்த பார்த்தீங்களா நான் சொன்னேன்னா ஃப்ரண்ட் கேமராவில் வந்து பார்த்தீங்கன்னா லேக் அடிக்கிற மாதிரி ஃபீல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்னா, ஸோ பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். லேக் அடிக்குது, ரேக் அடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா பொய்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் குறையுது. இருட்டாக போகுதுன்றதுனால ஃப்ரண்ட் கேமரா வந்து பார்த்தீங்கன்னா லேக் அடிக்கிற மாதிரி ஃபீல் ஆகிடுச்சு. அதுதான் ப்ரோ. அது பிக் பாஸ் 8 வந்து பார்த்தீங்கன்னா அது எப்படி போகிறது, யார் கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. நம்மளுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குமா, இல்லை சப்ஸ்கிரைப் வச்சுருக்கோம், பாப்புலரும் இல்லை, அது எப்படி பண்ணுறதுன்னு தெரியல. அது வாய்ப்பு கம்மி தான். பட் ஆனால் ட்ரை பண்ணது தப்பு இல்லை. நீங்கள் என்ன விஷயம்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். எனக்கு லேக் அடிக்கிற மாதிரி இருக்குது. இப்போ நான் லைவ் கட் பண்ணிடுறேன், யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் இப்போ நான் சொன்ன விஷயம் யாரும் மறந்துடாதீங்க. நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேள்வி கேளுங்க, என்ன மாதிரி வீடியோஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஐடியா கொடுங்க. ஓகேவா? So guys, okay bro. Okay bro, நன்றி. ஸோ நான் போயிட்டு வரேன். எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பாய். ஸோ இன்னொரு லைவில் பார்க்கலாம். இல்லை இடையில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போகக்கூடிய வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களை பார்க்குறேன். ஸோ எல்லாருமே ஹாப்பியாக இருங்க. பாய் ஆல் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய் பாய்ங்க எல்லாருமே பாய். ஸோ எல்லாருமே சேஃபாக இருங்க. ஸோ இன்னொரு லைவில் பார்க்கலாம். Bye bye bye. See you guys.